Welcome to our channel. Madras High Court exam prepare பண்ணுறவங்களுக்காக ரெகுலராக டெஸ்ட் வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். இது வந்து உங்களுக்கு 18வது test video. Already 17 test videos and 3 full mock test இது எல்லாமே இந்த சேனலோட பிளேலிஸ்ட்டில் வீடியோஸாக இருக்குது. தேவைப்படுறாங்க இந்த சேனலோட பிளேலிஸ்ட்டில் MHC TNPSC previous year அப்படின்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். அதுக்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு எல்லா வீடியோஸுமே இருக்கும். அதுக்குரிய ஆன்சர் கீஸ் எல்லாமே அதிலே இருக்கும். அட்டன் பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆசியாவின் டெட்ராய்ட் என அழைக்கப்படுவது சென்னை. மேட்ச் பண்ணுங்க. இதுக்குரிய ஆன்சர் இ கோயம்புத்தூர். கோயம்புத்தூர் தென்னிந்தியாவின் மான்செஸ்டர். இது ரிப்பீட்டட் கொஸ்டின். ஹைதராபாத். ஹைதராபாத் முத்துக்களின் நகரம். தூத்துக்குடி வந்தாலும் கரெக்டாக தான். உத்தரகாண்ட். உத்தரகாண்ட் மலைகளின் ராணி. பாட்டியாலா பணக்கார நகரம். எலக்ட்ரானிக் சிட்டி என்று அறியப்படும் நகரம் எலக்ட்ரானிக் சிட்டி பெங்களூரு. தமிழ்நாட்டின் சட்டமன்ற தொகுதிகள் எண்ணிக்கை 234 தொகுதிகள். 2023ஆம் ஆண்டுக்கான புக்கர் பரிசை வென்றவர் பால் லிஞ்ச். அவர் எந்த நூலுக்காக வென்றான்னு பார்த்தீங்கன்னா ப்ரோஃபெட் சாங் அப்படிங்கிற நூலுக்காக புக்கர் பரிசை வென்றவர் பால் லிஞ்ச். 2023இல் சத்யஜித் ரே வாழ்நாள் சாதனையாளர் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? மைக்கேல் டக்ளஸ். இவருக்கு தான் 2023 ஆண்டாக்கான சத்யஜித் ரே வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கப்பட்டிருக்கு. இது போல் கொஸ்டின்ஸ் வந்து எங்கள்கிட்ட பிடிஎஃபாகவே அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்காங்க. இதுக்கப்புறம் வர கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா 10th level portion கொஞ்சம் கவர் ஆகிற மாதிரி இருக்கும். 8th level posting apply பண்ணவங்களும் அட்டன் பண்ண வேணால் பாருங்கள். பட் பின்னாடி தமிழ் அண்ட் மேக்ஸ்லாம் எல்லாருக்கும் காமனாக தான் கொடுத்துருக்கேன். பத்திரிகை சுதந்திரம் வேண்டி உச்சநீதிமன்றத்தில் ஒரு மனுவை தாக்கல் செய்த சமூக சீர்திருத்தவாதி யார்?
ராஜாராம் மோகன் ராய். இவர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பத்திரிகை சுதந்திரம் வேண்டி உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருக்கார் ராஜாராம் மோகன் ராய். பிரம்ம சமாஜத்தை தோற்றுவித்தவரும் இவர் தான். பின்வருவனவற்றை பொறுத்துக. இதற்குரிய விடை இதுதான். சிட்டகாங் ஆயுத படை தாக்கு கல்பனா தத்தா. கான்பூர் சதி வழக்கு MN Roy. லாகூர் சதி வழக்கு பகத்சிங். மீரட் சதி வழக்கு பெஞ்சமின் பிராட்லி. உங்களுக்கு இண்டிவிஜுவலாக இது கேட்கலாம், மேட்ச்சில் இல்லைனாலும் இதெல்லாம் எல்லாம் கேஸ் பற்றி இருக்குது, அதனால் தெரிஞ்சு வச்சுக்காங்க. கீழே காணப்படும் திட்டங்களில் எந்த திட்டம் 10வது ஐந்தாண்டு திட்டத்தில் பயன்படுத்தப்பட்டது? சீர்திருத்த திட்டம். இதுதான் 10வது ஐந்தாண்டு திட்டத்தில் பயன்படுத்தப்பட்டது. வரிசாரா வருவாயின் ஆதாரங்களாவன வணிக வருவாய் மற்றும் பொதுத்துறை மேற்பார்வை வருவாய். அரசு வழிகாட்டு நெறிமுறைகளை நீதிமன்றம் மூலம் செயல்படுத்த முடியாது என தெரிவிக்கும் அரசியலமைப்பு ஷரத்து யாது? ஷரத்து 37. ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது அரசு வழிகாட்டு நெறிமுறைகளை நீதிமன்றம் மூலம் செயல்படுத்த முடியாது. இதுக்கும் நீதிமன்றத்துக்கும் சம்மந்தம் இல்லை, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தெரிவிக்கக்கூடிய அரசியலமைப்பு ஷரத்து 37. நீதிமன்றம் வந்து பேராணைகளை வழங்குறதுக்கு உங்களுக்கு 32 அந்த சட்டப்பிரிவு இருக்கும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த 30 ரிலேட்டடாக வருது இல்லையா, அதனால சொல்கிறேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. அவசர நிலையில் மக்களின் அடிப்படை உரிமைகள் தானாகவே நின்றுவிடும். அவசர நிலையில் மக்களின் அடிப்படை உரிமைகள் தானாகவே நின்றுவிடும். கீழ் வருவனவற்றுள் மாநில சட்டமன்றத்தில் மேலவையை கொண்டுள்ள மாநிலங்களை தேர்ந்தெடுக்க. இதில் யூனியன் பிரதேசமும் கலந்துதான் இருக்குது.
ஸோ இதான் இதற்கான விடை. பீகார், உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, ஜம்மு காஷ்மீர், கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா. இது எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா மேலவை இருக்குது. நாடாளுமன்ற கூட்டத்தொடரை தலைமையேற்று நடத்துபவர் யார்? மக்களவை சபாநாயகர். விஜயநகர பேரரசு பற்றி பின்வரும் கூற்றுகள் சரியானவை எவை? 2 and 3. அதாவது புகழ்பெற்ற பெர்சியன் தூதுவர் அப்துல் ரசாக்கை இரண்டாம் தேவராயர் தனது அரசவைக்கு அழைத்தார். இது சரி. விஜயநகர பேரரசு முதலாம் ஹரிஹரரால் நிறுவப்பட்டது. இதுவும் சரி. உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கூற்றுன்னு கொடுக்கலனாலும் யாரால் நிறுவப்பட்டதுன்னு கேட்பாங்க. விஜயநகர பேரரசு முதலாம் ஹரிஹரரால் நிறுவப்பட்டது. புக்கரும் நிறுவிருப்பார். பட் இதில் கொடுத்துருக்கிறது ஹரிஹரர். ஓகே, இது கரெக்டு தான். இதுவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. கிபி 1891 நிறுவப்பட்ட திராவிட மகாஜன சபை அதன் முதல் மாநாட்டை டேஷில் நடத்தியது. நீலகிரி. டேஷ் விஜயநகர மன்னர் ஆட்சியில் துங்கபத்ரா ஆற்றில் ஒரு பெரிய அணையை கட்டினார். இரண்டாம் புக்கர். இவர்தான் விஜயநகர் மன்னர் ஆட்சி காலத்தில் துங்கபத்ரா ஆற்றுக்கு இடையில ஒரு அணையை கட்டியிருக்காரு. இரண்டாம் புக்கர். குறைந்தபட்ச தேவை திட்டத்திற்கு பின்வரும் வளர்ச்சி உத்திகளில் ஒன்று பயன்படுத்தப்படுகிறது. கிராம வளர்ச்சி திட்டம். மகாநதி, கோதாவரி மற்றும் கிருஷ்ணா நதிகளின் கழிமுகங்களில் காணப்படும் காடுகளின் வகை எது?
சதுப்பு நிலக்காடுகள். இது உங்களுக்கு வரலாம், ஞாபகம் வச்சுக்கோங்க. பின்வரும் ஒன்றில் எது லூயிஸ் அமிலம் இல்லை? NH3, இது லூயிஸ் அமிலம் இல்லை. கூற்று: நல்ல உரம் காரத்தன்மை கொண்டதாக இருக்க வேண்டும். காரணம், சிறிது காரத்தன்மை கொண்ட மண் தாவரங்களின் வளர்ச்சிக்கு கட்டாயம் தேவை. ஏ என்பது சரி, ஆர் என்பது சரி. கொஞ்சம் காரத்தன்மை இருக்கணும். பின் வருவனவற்றில் எந்த வேதிப்பொருளானது சமையல் எரிவாயு உருளைகளில் அடைக்கப்படும் எரிவாயுவில் சேர்க்கப்படுகின்றது? Ethyl mercaptan. ரீசெண்டாக நடந்த டெஸ்ட்டில் கூட அந்த கொஸ்டின் கேட்டிருந்தேன். மெர்காப்டன் கொடுத்துருப்போம். ஃபுல் நேம் வந்து எத்தில் மெர்காப்டன். ஒரு மலர் படுக்கையில் முதல் வரிசையில் 23 ரோஜாப்பூ செடிகளும், இரண்டாவது வரிசையில் 21, மூன்றாவது வரிசையில் 19, கடைசி வரிசையில் 5 பூச்செடிகளும் உள்ளன எனில் மொத்த வரிசையின் எண்ணிக்கை எவ்வளவு? மொத்தம் 10. ஆன்சர் தெரிஞ்சவங்க அடுத்த கொஸ்டின் போயிடுங்க, தெரியாதவங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ ஃபஸ்ட்டு வரிசை கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஃபஸ்ட்டு வரிசையில் எத்தனை கொடுத்துருக்காங்க? 23. அடுத்த வரிசை பாருங்கள், ரெண்டாவது வரிசையில் 21, மூணாவது வரிசையில் 19. அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ரெண்டாக குறைஞ்சிட்டே வருது. அப்போ நாலாவது வரிசையில் என்ன இருக்கும்? 17. அடுத்த வரிசையில் 15 இருக்கும். அடுத்து 13, அடுத்து 11, நெக்ஸ்ட்டு 9, நெக்ஸ்ட்டு 7, அடுத்தது 5. 5 தான் கொடுத்துருக்காங்க. கடைசி வரிசை 5ன்னு கொடுத்துட்டாங்க. இப்போ எத்தனை வரிசைன்னு எண்ணிக்கலாம்? 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. அவ்வளோதான். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா மொத்த வரிசை 10. இதுதான் இதுக்குரிய ஆன்சர். ஒரு மனிதன் 5 நாட்கள் 100 திராட்சைகளை சாப்பிட்டான். ஒவ்வொரு நாளும் அவன் முந்தைய நாட்கள் சாப்பிட்டதை விட 6 திராட்சைகளை கூடுதலாக சாப்பிட்டதாக வைத்துக்கொண்டால் முதல் நாளில் எத்தனை திராட்சைகளை சாப்பிட்டான்?
இந்த கொஸ்டினுக்குரிய ஆன்சர் பார்த்தீங்கன்னா 8. எப்படின்னு உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இப்போ 5 நாட்கள் 100 திராட்சைகள் சாப்பிட்ருக்காரு. சரிங்களா? ஒவ்வொரு நாளை விட இன்னொரு நாள் 6 திராட்சை கூடுதலாக சாப்பிட்றாங்க. ஃபஸ்ட்டு நாள் கிரேப்ஸு, ஃபஸ்ட்டு கிரேப்ஸ் மட்டும் சாப்பிட்ருக்காங்க. அடுத்த நாள் வந்து 6 எக்ஸ்ட்ரா சாப்பிட்றாரு ரெண்டாவது நாள். அடுத்து மூணாவது நாள் இன்னும் ஒரு 6 எக்ஸ்ட்ரா சாப்பிட்றாரு. அப்போ 12 போட்டுக்கலாம். ப்ளஸ் அடுத்து நாலாவது நாள் இன்னும் ஒரு 6 எக்ஸ்ட்ரா சாப்பிட்றாரா, 18. அடுத்து அஞ்சாவது நாள் கடைசி நாள் பார்த்துக்கலாம். 18ஓட 6 கூட்டினா 24. இத்தனை கிரேப்ஸ் சாப்பிட்டு டோட்டலாக எவ்வளோ சாப்பிட்ருக்காரு? 100. இப்போ மொத்தம் எத்தனை ஜி வருதுன்னு பார்த்துக்கலாம். கிரேப்ஸ் ஜீனா 1 2 3 4 5, 5G plus total கூட்டிக்கலாம். 6 12 18 18 18 36 plus 24 எவ்வளோ வரும்னா 36 40 60 வரும். 5G plus 60 is equal to 100. இது ஞாபகம் வச்சுக்கோங்க. 5G plus 60 is equal to 100. இது is equal to அடுத்து 5G அப்படியே வச்சுக்கலாம். 100 60 இந்த சைட் போயிடுச்சுன்னா மைனஸ் ஆகிடும். இப்போ 100லேருந்து 60 கழிச்சா உங்களுக்கு என்ன வரும்? 40 வரும். உங்களுக்கு தேவை ஒரு ஜி எவ்வளோ, அதுதான். அப்போ 40 டிவைடட் பை 5. இந்த 5 இங்கே வந்தால் டிவைடில் வந்துடும். சரிங்களா? ப்ளஸ் 60 தான் இங்கே போனால் மைனஸ் ஆகும். இது வந்து 5Gயாக இருக்குது, பெருக்கல்ல இருக்குது. அப்போ இந்த சைடு வரும்போது வகுத்தலுக்கு மாறிடும். இப்போ என்ன வரும்? 8 5 40. அப்போ ஜி வந்து 8, ஃபஸ்ட்டு டே 8. இதுதான் கரெக்ட் ஆன்சர். ஒரு விவசாயியிடம் 144 வாத்துகளுக்கு 28 நாட்களுக்கு தேவையான உணவு உள்ளது. அவர் 32 வாத்துகளை விற்றுவிட்டார். எனில் அவரிடம் உள்ள உணவு மீதமுள்ள எத்தனை நாட்களுக்கு போதுமானதாக இருக்கும்? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் 36. எப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு அவர்கிட்ட 144 வாத்து இருக்குது. அதுக்கு ஃபுட்டு வந்து 28 நாட்கள். அடுத்து 32 வாத்து வித்துறாரு. அப்போ 144 மைனஸ் 32, 4 2 போனால் 2, 4 3 போனால் 1, இங்கே 1, 112. இப்போ 112 வாத்து. இப்போ இந்த வாத்துகளுக்கு எத்தனை நாளைக்கு அந்த ஃபுட்டு வரும்னு கேட்டிருக்காங்க. இப்போ வாத்துகள் எண்ணிக்கை குறையுது. ஏன்னா வித்துறாருல 144 112 வந்துருச்சு. அப்போ ஃபுட்டோட அளவு இன்னும் கொஞ்ச நாள் சேர்த்து தான் வரும். அப்போ இன்க்ரீஸ் ஆகும். 28 நாளில் இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி வருது அப்படின்னா இது வந்து இன்வர்ஷன் வேரியேஷன். ஓகேங்களா? இப்படி வந்துச்சுன்னா எப்படி போட்டுக்கலாம்னா x1 y1 is equal to x2 y2. இதுதான் x1, இது x2, இது y1 y2. நமக்கு தெரியாது y2. இப்போ நம்ம அப்படியே போட்டுக்கலாம். x1ஓட மதிப்பு 144, y1 மதிப்பு 28, x2 112 வரும். நான் அப்படியே இந்த சைட் கொண்டு வந்துக்கிறேன். இங்கே வந்து 112, அதை அப்படியே இங்கே கொண்டு வந்துக்கிறேன். 112, y2 அப்படியே வச்சுக்கலாம். இப்போ இதை நம்ம கிராஸ் பண்ணிட்டோன்னா வர்ற ஆன்சர் தான் உங்களுக்கு 36. நாலாவது வாய்ப்பாடு போட்டுக்கலாம். ஈனாங்க 8, மீதி 3, 8 நாங்க 32. இங்கே 7 4 28, ஓரு 7, 4 28. அப்போ 144 டிவைட் பை 4 இருக்குது, தனியாக போட்டுக்குவோம். 144 டிவைட் பை 4, 3 4 12, மீதி 24 வருமா? 6 4 24, அவ்வளோதான் ஆன்சர். ஸோ 36. தமிழ் பார்த்தலாம். ஓவியம் வேலனால் வரையப்பட்டது. இது எவ்வகை வாக்கியம் என கூறுக. செயப்பாட்டு வினைத்தொடர். பட்டதுன்னு வந்திருக்குல்ல, செயப்பாட்டு வினைத்தொடர். நேற்று தான் நம்ம 9th book questions போட்டோம். அதில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த வாக்கியம்லாம் கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க பாருங்கள். எவ்வகை வாக்கியம் என தெரிவு செய்க. விடைத்தாள்களை வருவித்தார். பிறவினை வாக்கியம். கலைச்சொல் தருக. ஹைகோர்ட், உயர்நீதிமன்றம். இப்போ உங்கள் எக்ஸாம் நேமே தான் high court, Madras high court exam, Madras உயர்நீதிமன்ற தேர்வு, அதுதான் இது. அலுவல் சார்ந்த சொற்கள். ஹியரிங், ஹியரிங்னா விசாரணைன்னு அர்த்தம். கலைச்சொல் அறிக. கிளியர் இன்கம், தெளிவான வருமானம். ஓமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல.
ஒற்றுமையின்மை. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ்ச்சொல் தருக. ஜங்கிள். ஜங்கிள்னா என்னன்னு கண்டுபிடிங்க. ஜங்கிள்னா காடு. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ்ச்சொல் டிவி, தொலைக்காட்சி. பொருத்தமான காலத்தை தேர்ந்தெடு. நல்லோர் வாழ்த்தினார். இறந்த காலம். கண்மணி நாளை பாடம் டேஷ். பொருத்தமான காலம் அமையுமாறு எழுதுக. படிப்பால். எதிர்காலம். நாளைன்னு வந்துடுச்சு, அப்போ இது எதிர்காலம். படிப்பால், இனிமே தான் படிக்க போகிறா. கூற்று காரணம் சரியா தவறா? இது எல்லாமே சரிதான். கல்விக்கண் திறந்தவர் அப்படின்னு காமராஜரை யார் பாராட்டிருப்பாங்க? பெரியார் பாராட்டியிருப்பாங்க. கரெக்டு. இலவச கட்டாய கல்வி கொடுத்தாங்க காமராசர், உண்டு. மதிய உணவு திட்டம் அவர் தான் ஆரம்பித்தார். சீருடை திட்டம் காமராசர் ஐயாவு தான். ஸோ எல்லாமே சரி. பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. ஓங்கு பரிபாடல் நூலின் ஆசிரியர் கண்டறிக. கீரந்தையார். 8 தொகை நூல்கள் ஒன்று. ஐங்குறுநூறு. சதாவதானி என்பதன் பொருள் அறிக. 100 செயல்கள். 100 செயல்களை ஒரே டைமில் செஞ்சால் அவங்க பேர் வந்து சதாவதானி. தொடர் வகையை கண்டறிக. கோதை தேர்வில் வெற்றி பெற்றாள். செய்தி தொடர். சொற்களின் கூட்டு பெயர்கள் மேட்ச் பண்ணுங்க. இதுக்குரிய ஆன்சர் இதுதான். ஆட்டு மந்தை, எறும்பு சாறை, கல் குவியல், நூல் உருண்டை.
சொல் பொருள் பொறுத்துக, இதுவும் மேட்ச் பண்ணுங்க. இதுக்குரிய ஆன்சர் இதுதான். நமன் அப்படின்னா யமன், நம்பர் அடியார், நானாமே கூசாமல், உய்மின் ஈடேறுங்கள். இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை என அழைக்கப்பட்டவர் யார்? Sir Arthur Cotton. பழந்தமிழரின் அணை கட்டும் திறனையும் பாசன மேலாண்மையும் மக்களுக்கு எடுத்து கூறியவர் யார்? Sir Arthur Cotton. நேற்று 9th book questions போட்டது, அதிலே இந்த கொஸ்டின்ஸ்லாம் கொடுத்துருந்தேன். அப்புறம் அணைக்கட்டு, நம்மளோட கல்லணைக்கு வந்து the grand அணைக்கட்டுன்னு பெயர் சொன்னவரும் சர் ஆர்தர் காட்டன் தான். ஜான் பென்னிக்கு உங்களுக்கு முல்லை பெரியார் அணை. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் இது. மூவேந்தர்கள் குறித்த செய்திகள் இடம்பெற்றுள்ளன. கல்லணையின் கட்டுமான உத்தியை கொண்டு கட்டப்பட்ட அணை எது? தௌலீஸ்வரம் அணை. எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுதல். இயல் என்பதன் எதிர்ச்சொல் இரவு. கலன் அல்லால் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது கலன் பிளஸ் அல்லால். வானம் அளந்தது என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது வானம் பிளஸ் அளந்தது. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல். சரியான இணையை தேர்க. இல்லை எது கரெக்டாக கொடுத்துருக்காங்கன்னு சூஸ் பண்ணுங்கள்.
கிரெடிட் கார்டு கடன் அட்டை, இதுதான் வந்து கரெக்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் 50 கொஸ்டின்ஸ்க்கு எவ்வளோ மார்க்ஸ் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க. Thank you for வாட்சிங். All the best for your examination.